பார்க்குறவங்களாம் உங்களை பார்த்து எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க, எப்படி உங்கள் ஃபேஸ் இவ்வளோ ஷைனிங்காக க்ளோவாக நல்லா பள பளன்னு இருக்குன்னு கேட்குற மாதிரி ஒரு க்ரீம் சொல்லட்டுங்களா? இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ரிசல்ட்டையும் இந்த வீடியோவில் எண்டில் நான் காட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு பொருள்களை வச்சு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க. நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். எல்லார் வீட்லேயும் இருக்கும், இல்லாத இடமே இருக்காது. அந்த பொருளை தான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்து கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வெந்தயத்தை வந்து நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து பயன்படுத்தணும். நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை ஒரே நாளில் பார்லர் போகாமல் ஃபேஷியல் பண்ணாமல் உங்கள் ஃபேஸை பல பலன்னு மாற்றிடலாங்க. எல்லோரும் உங்களை கேட்பாங்க, ஒரு த்ரீ டேஸ் மட்டும் இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் அவ்வளோ ப்ரைட்டாக க்ளோவாக மாறிடுங்க. இப்போ நாம் இது கூட சேர்க்க போகிறது கிராம்பு தாங்க. ஒரு பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் வெந்தயத்துக்கு பத்து கிராம்பு கண்டிப்பாக ஆட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு ஊறட்டும் அப்படியே. அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த வெந்தயத்தோட கலர் நல்லாவே இறங்கியிருக்கு பாருங்கள். அதனால ஒரு சாண்டில் கலரில் அப்படியே இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம பாயில் பண்ண போகிறோம். இந்த வெந்தயமும் கிராம்பும் நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா வேக வச்சு எடுத்தால் போதும். இந்த வெந்தயத்தோட எசன்ஸ் நல்லாவே இறங்கணும். கிராம்போட எசன்ஸும் நல்லா இதில் இறங்கணும். நீங்கள் கிராம்பை முழுசாக போடுறத விட இடித்து கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த வெந்தயத்துலேருந்து நல்லா வந்து கலர் இறங்கியிருக்கு. கொதிக்க கொதிக்க நல்லா டார்க்கு கலர் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வெந்தயத்தோட தண்ணியை நார்மலாக நம்ம ஹேருக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் உள்ள சுருக்கத்தெல்லாம் நீக்கி ஃபேஸை வந்து நல்லா இளமையாக வச்சுக்கும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நம்ம க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க.
இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வெந்தயத்தையும் கிராம்பையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெந்தய தண்ணி வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. வெந்தயம் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாவை தான் நான் சேர்த்துக்கிருக்கேன். அடுத்து நம்ம இது கூட வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஒரு டென் ட்ராப்ஸ் தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பொருளும் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணியே ஆகணும் க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட நமக்கு கட்டிகள் இருக்கக்கூடாது.
நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து க்ரீம் வந்து கெட்டு போகாது. எப்படியும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் மினிட் விட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. நல்லா ஒரு திக்காக நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நமக்கு இது வந்து கிடச்சிரும். லைட்டாக அப்படி கிண்டிகிட்டே இருந்தாலே நல்லா கொஞ்சம் திக்காகவே மாறிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம எதுவுமே சேர்க்கலை. வெந்தயத்தோட கலர் நல்லாவே இதில் இறங்கியிருக்கு. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம ஃபேஸையும் இதே மாதிரி கண்ணாடி மாதிரி சேஞ்ச் பண்ணிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப திக்காகவும் வந்துடக்கூடாது, ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. ஒரு திக்கான ஒரு மைல்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இது வந்து வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
அப்படியே நம்ம கீழே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு அப்படியே ஃபேஸுக்கு க்ரீமாக யூஸ் பண்ண போகிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ஆறுன இந்த க்ரீமை நம்ம இன்னொரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆறுனாலும் கட்டியாகாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவமாக நம்ம எடுத்தால் தான் நமக்கு க்ரீம் வந்து கெட்டும் போகாது, ரொம்ப கட்டியாக மாறவும் மாறாது. ஏன்னா நம்ம இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால அளவு வந்து கூடுதலாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு உடனே கட்டியாக மாறிடும். அப்புறம் வந்து ஃபேஸில் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி லிக்விடாக இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு திக்காக மாறாது. முக்கியமாக ரோஸ் வாட்டர் இதில் ஆட் பண்ணியே ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும்.
க்ரீமும் கெட்டு போகாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதில் வந்து ஆலோவேரா ஜெல் நமக்கு தேவையான அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒயிட் கலர் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நமக்கு சூப்பராக இருக்கும். அதேமாரி நீங்கள் வீட்டில் இருக்கிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா நம்ம க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இந்த மாதிரி கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூடவே முக்கியமாக இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. இது என்ன அப்படின்னா லெமன் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இந்த லெமனை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஆரஞ்சு பழத்தை கூட தாராளமாக இதில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஃபேஸை நல்லா ப்ளீச் பண்ணி ப்ரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சீடு கொஞ்சம் ஒன்று விழுந்துருச்சு, அதை எடுத்துட்டேன் நான். இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டிங்கன்னா செம்மையான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமை யூஸ் பண்ணிங்கன்னா விடவே மாட்டிங்க, அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி செம்மையாக வந்திருக்கு. இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினஞ்சு நாள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. வெளியிலனா ஒரு த்ரீ டேஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி ரிசல்ட்டை காட்டியிருக்க பாருங்கள். ஆல்ரெடி நான் த்ரீ டேஸ் இதை வந்து என் ஃபேஸில் யூஸ் பண்ணியிருக்கேன். செம்ம ரிசல்ட் இருக்குது. என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவே மாறிடுச்சு.
முக்கியமாக இந்த க்ரீமை வந்து நல்லா இந்த மாதிரி ஏர்டைட் பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். பார்த்தோன்னே நீங்கள் சொல்வீங்க, அக்கா உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக தானே இருக்குது அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் கழித்து இப்போ தாங்க இந்த அளவுக்கு என் ஃபேஸை வந்து பிரைட்டாக மாற்றிருக்கேன். மூணே நாளில் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். அதுக்கு இந்த க்ரீம் தாங்க காரணம். செம்மையாக என் ஃபேஸை வந்து செம்மையாக சூப்பராக மாற்றிருக்கு. எந்த ஒரு பிளாக் டாட்ஸும் இல்லாமல் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியர் ஆக்கியிருக்கு பாருங்கள் இந்த க்ரீமை. இப்போ என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேங்க. செம்ம சூப்பராக என் ஃபேஸ் மாறி இருக்குது. உடனே உங்களுக்கு நான் இந்த க்ரீமை பற்றின விவரங்களை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது பொய்யே கிடையாதுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான பதிவு. இதை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் என் ஃபேஸில் ஃபுல்லாக பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஜென்டலாக மசாஜ் மட்டும் மைல்டாக கொடுத்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நான் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இன்னும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சுங்க என் ஃபேஸை பார்த்துட்டு, இந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நம்ம ஜென்டலாக அப்ளை பண்ணியாச்சு.
எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது தெரியுங்களா? ஃபேஸில் வந்து நான் இப்போ க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே தெரில பாருங்கள். டெய்லி நீங்கள் நைட்டில் இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு காலையில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இப்போ பா பாருங்கள், பத்து நிமிஷம் தான் விட்டுருந்தேன். ஃபேஸை வந்து நான் தொடச்சி காட்டுறேன், எப்படி வித்தியாசம் இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேஸ். கொஞ்சம் கூட நான் ஃபேஸில் க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே தெரில பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேஸ். நான் வாஷ் பண்ண கூட இல்லை, ஆனால் ஃபேஸ் வந்து செம்மையாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். வெறும் பத்து நிமிஷத்தில் தான். கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படியே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது என் ஸ்கின்னு.
சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஃபேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு? செம்ம ரிசல்ட் கொடுத்துருங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னையாலே நம்ப முடியல. அதனால தான் வெளியில் வந்து நான் வெளிச்சத்தில் இந்த வீடியோவை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை வந்து நான் த்ரீ டேஸாக யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட். ஃபேஸில் இருக்க கரும்புள்ளியாக இருக்கட்டும், கண்ணை சுற்றி கருவளையமாக இருந்தாலும் சரி, ஃபேஸில் அதாவது பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தாலும் கூட அதெல்லாமே ரிமூவ் பண்ணிடுது. செம்ம ரிசல்ட் கொடுக்குது. ஃபேஸ் அவ்வளோ ஒரு ஷைனிங் பல பலன்னு இருக்குது பாருங்கள் ஃபேஸ். நான் ஃபேஸில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். Okay, thank you, see, bye.